வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மற்றவங்களாம் மியூட் போட்டுருங்க, எல்லாரும் மியூட் போட்டுருங்க, அப்பதான் உங்களுக்கு கேட்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம புனர்பூச நட்சத்திரம் பார்க்க போறோம். ஸோ புனர்பூச நட்சத்திரத்துல வந்தவொடனே பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க? அதாவது குருவோட நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, புதனின் ராசியில இருக்கு. ஸோ புனர்பூச நட்சத்திரம் வந்தவொடனே ரொம்ப சாஃப்ட் டைப் புனர்பூச நட்சத்திரம். ramar பிறந்த நட்சத்திரம், அது வந்து கடகராசியில் வர்றது. புனர்பூசம் 1, 2, 3 ரொம்ப சாஃப்ட். ஸோ எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க, ரொம்ப நல்ல மனசு, மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் வெளிப்படையா பேசிடுவாங்க. மிதுன ராசி புனர்பூசம். மிதுன ராசின்னு நீங்க வந்து காற்று ராசி, காற்று தத்துவத்தை எடுத்துக்கணும். காற்று தத்துவம் புதனை எடுத்துக்கணும் மிதுன ராசிக்கு. புனர்பூசம் குருவின் முதல் நட்சத்திரம், குருவோட முதல் நட்சத்திரம், 27 நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம். ஸோ 100ல 90% புனர்பூசம் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாங்க, ஸ்மோக் பண்ண மாட்டாங்க. 99 கூட எடுத்துக்கலாம். எங்கோ ஒரு மூலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா 1% தான் அது இருக்கும், அதுவே பார்க்க முடியாது. எந்த புனர்பூசமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குணங்களோட இருக்கும், சாஃப்டா இருக்கும். ஒரு 10% புனர்பூசம் வந்து பார்த்தீங்கன்னா நாத்திகனா இருக்கும், சாமி கும்பிடாது, ரொம்ப வெறுப்பா இருக்கும். வாழ்க்கையில ரொம்ப தோல்விகளை கண்டு, கஷ்டங்களை கண்டு, ரொம்ப கஷ்டத்தெல்லாம் பட்டு என்ன பண்ணணும்னா வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை வெறுத்துரும். ஆனா 90% புனர்பூசம் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுவாங்க, நல்ல பக்தியா இருப்பாங்க, திருநீர் இட்டுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அம்மா அப்பாவை கடைசி வரைக்கும் கூட வச்சு காப்பாத்துறது வந்து புனர்பூசமான புனர்பூசம். நிறைய பேர் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருப்பாங்க. சிலர் புனர்பூசத்தினால வந்து பாத்தீங்கன்னா அம்மா அப்பாவை கூட வச்சு காப்பாற்ற முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். அம்மா புள்ளையா இருக்கும், அம்மா மேல பயங்கர பாசமா இருக்கும், அப்பா பேச்சை மீறவே மீறாது, அவ்வளோ பக்தியா இருக்கும், அப்பா மேல அவ்வளோ பாசமா இருக்கும். ஸோ படிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா தான் படிப்பாங்க. ஆனா வேலையில சூப்பரா இருப்பாங்க. வேலையை பர்ஃபெக்டா அந்த வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை கரெக்டா முடிச்சு கொடுத்துருவாங்க. ஒரு நாள் டிலே கூட இருக்காது, ஆன் டைம் பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. ஆனா எல்லா விஷயத்தையும் லேட்டா சிலதெல்லாம் ஆரம்பிப்பாங்க, ஆனா சீக்கிரம் முடிச்சிடுவாங்க. லேட்டா ஆரம்பிப்பாங்க, சிலது முடிச்சிடுவாங்க. இந்த 11th hour ரஷ்ஷும் இருக்கும். 11th hour ரஷ்ல கடல முட்டை முட்டை போறது, முட்டை முட்டை பஸ்ஸை பிடிச்சி ஓடுறது, ஆஃபீஸுக்கு ஓடுறது, பைக்ல ஓடுறது, ஃபாஸ்டா விரட்டி ஓட்டுறது. ஸோ அந்த மாதிரி அதை முடிச்சிடணும் அப்படின்னு இருக்கும். பயங்கர ஸ்வெட் ஆகும், வேர்வை சிந்தி உழைப்பவர்கள் புனர்பூச நட்சத்திரத்துல இருக்க ஆண்கள். புனர்பூச பெண்களும் அந்த மாதிரி தான், ரொம்ப வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யறது, பாசமா இருக்கிறது, நல்ல குணமா இருக்கிறது. இவங்களுக்கு வெளி உலகம் தெரியாது, அதான் பிரச்சனை. ஆனா விவரமா இருப்பாங்க, நிறைய விஷயத்துல விவரமா இருப்பாங்க. இப்படி இருக்கும்ட்டு வெளியில இருக்க கெட்டவங்களை இவங்களால இனம் கொள்ள முடியாது. அதாவது சிங்கம், புலி இதெல்லாம் பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயம் வந்துருமானா கொஞ்சம் பயம் வந்துடும் இவங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாம் மனுஷன்ல இருக்காங்க பாத்தியா அப்படின்ட்டு வந்து தோணும். ஏன்னா புனர்பூசத்தை வந்து பெண் பூனை, பெண் பூனை வந்து எப்படி குழந்தைய நல்லா பாத்துக்கிற மாதிரி, அந்த பூனைக்குட்டியை பாத்துக்கிற மாதிரி குடும்பத்தை நல்லா பார்த்துப்பாங்க. ஆனா வெளியில இருக்க இந்த மாதிரி ஆடு மாடு இதுங்கெல்லாம் பார்த்தா அந்த பூனை பயப்படுமானா பயப்படும். ஸோ இப்படிலாம் இருக்காங்க மனுஷால, இந்த மாதிரிலாம் குணங்கள் இருக்கு, ஸோ நம்மளை சுத்தி நிறைய கெட்டவங்க இருக்காங்க அப்படின்ட்டு அதுக்கு வந்து ஒரு உஷாராயிடும் பூனை வந்து. அதே மாதிரி நான்வெஜ் நல்லா சாப்பிடுவாங்க. புனர்பூசம் நான்வெஜ் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு 10% புனர்பூசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாது. மீதி இருக்க 90% நல்லா நான்வெஜ் சாப்பிடுவாங்க, ரசிச்சு சாப்பிடுவாங்க. இந்த ஆட்டு கறி இருக்கிறதெல்லாம் வந்து தலைக்கறி, ரத்தம் எல்லாம் ரசிச்சு சாப்பிடுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உடம்ப நல்லா வச்சுக்கணுன்றதுக்காக தேக ஆரோக்கியத்தை நல்லா பார்ப்பாங்க. கறிவேப்பிலை கூட சாப்பிடுவாங்க, நல்லா கறிவேப்பிலை, கீரை எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவாங்க, ஸ்கிப் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு 3 மணிக்கு சாப்பிடுவாங்க மதியானம், நைட்டு அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு வந்து இனம் புரியாத ஒரு கவலை வந்து மனசுல இருந்துகிட்டே இருக்கும். என்னடா லைஃப் இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்ட்டு. கல்யாணம் ஆன உடனே ஒய்ஃப் வந்து அவ்வளோ இவங்க ஃப்ரீக்வன்சிக்கு மேட்ச் ஆகாது ஒய்ஃப். ஏன்னா இவங்க எல்லாம் ரொம்ப வெகுளியா இருப்பாங்க, எல்லாம் வெளிப்படையா பேசுற தன்மையா இருப்பாங்க, எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், நல்ல குணம் இருக்கும், தங்கமான குணம். நீங்க மிதுன ராசி எடுத்துக்கிட்டாலே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயின் நட்சத்திரம் மிருகசீரிடம், ராகுவின் நட்சத்திரம், அதாவது தேவகணம், மானிடகணம், திருப்பியும் தேவகணம், புனர்பூசம்.
அவர் குரூப்ல தான் சும்மா இருக்கு. அவர் குரூப்ல இருந்தா அவர்தான்.
ஸோ மிதுன ராசி ஃபுல்லா வந்து மானிடகணம் தேவகணம் தான், ராட்சச கணமே அதுல இருக்காது. ஸோ இந்த மிதுன ராசி அப்படின்னாலே வந்து சாஃப்ட் டைப்பா இருக்கிற நேச்சர் தான் எல்லாமே. நல்ல புத்திசாலித்தனமா படிப்பாங்க, செம்ம சூப்பரா படிப்பாங்க. எல்லாம் ஸ்கூல் லைஃப் ஆவரேஜா இருக்கும், காலேஜ் லைஃப் நல்லா படிப்பாங்க. 2-3 டிகிரி கூட படிச்சு வேலைக்கு போய்கிட்டே வந்து படிப்பாங்க. இதெல்லாம் புனர்பூசத்தோட குணாதிசயங்கள். நீங்க அப்படியே நோட் பண்ணீங்க, அப்படியே எழுதிங்க, சொல்ல சொல்ல எழுதிங்க. வேலைக்கு போயிட்டே படிப்பாங்க. 30 வயசுல படிப்பாங்க, 40 வயசுல படிப்பாங்க. ஒரு 40-45 வயசுல பார்த்தீங்கன்னா டபுள் டிகிரி வாங்கிடுவாங்க. முதல்ல டிப்ளமோ தான் படிச்சிருப்பாங்க, கம்மியாக தான் படிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. டிப்ளமோனா பிகாம் அந்த மாதிரி சின்னதாக படிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதுவாயிடுவாங்க. ஒரு இனம் புரியாத கவலை இருக்கும் கல்யாணம் ஆனாலும் சரி. அதுக்கப்புறம் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தவொடனே வந்தவொடனே ஐயோ குழந்தை எங்க சேர்க்கலாம், என்ன பண்ணலாம், ஸ்கூல்ல பெரிய லெவல் நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி குழந்தை கஷ்டப்படக்கூடாது, ஸ்கூல்ல நல்ல பெரிய லெவலா சேர்க்கணும் அப்படின்ட்டு குழந்தைய வந்தவுடனே நல்ல பெரிய லெவலா வந்து குழந்தைய வந்தவுடனே பெரிய லெவலா ஆக்கணும் அப்படின்ட்டு பெரிய பொசிஷன்ல வந்தவுடனே குழந்தைய வந்தவுடனே லெவல்ல நல்ல ஸ்கூல்ல போய் சேர்க்கும், நல்ல செலவு பண்ணும், நல்ல குழந்தை குடும்பத்துக்கு நல்லா செலவு பண்ணுவாங்க, நல்ல ஃப்ரூட்ஸு இது எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதான் ஆண்கள்ல வந்தவுடனே புனர்பூசம். நான் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக ஒரு நட்சத்திரத்துக்கு 1 மணி நேரம் பேசணும், நம்ம ஒரு 5-5 நிமிஷம் பேசினாதான் நல்லா இருக்கும். ஸோ இப்போ பெண்கள் புனர்பூசம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை எல்லாம் பார்த்துக்கிட்டு நல்ல டைப்பு, நல்ல அருமையான டைப்பு, நல்ல சாமி, நல்ல பக்தி, சாமி வந்தவொடனே நல்லா கும்பிடுவாங்க, விநாயகரை பயங்கரமா கும்பிடுவாங்க, நல்ல பக்தியா இருக்கும். ஆண் புனர்பூசத்துக்கு வந்து ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு அதிகம்.
பெண் புனர்பூசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு அதிகம். பெண் புனர்பூசம் இருந்தாங்கன்னா பெண் குழந்தை பிறக்கும். ஸோ ஆண் குழந்தையும் ஆண் வாரிசும் இருக்கும், ஒன்று இருக்கும், சில சமயங்கள்ல 2-3 பெண் குழந்தையும் இருக்கும். ஓ பெண் பூனை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழுதுருவாங்க, கண்ணிலே இவங்க தண்ணி வச்சிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கண்ணிலே தண்ணி வச்சிருப்பாங்க, டக்குன்னு அழுதுருவாங்க. ரொம்ப பக்தியா இருப்பாங்க, கடவுள் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, ரொம்ப பக்தி, வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பாங்க. நல்ல ஹவுஸ் ஒய்ஃப், ஒர்க்ல போனாலும் வீட்டு வேலையும் பார்க்கும். அதான் புனர்பூச பெண். இதுல போயிட்டு வந்தா கூட வீட்டு வேலையும் நன்றாக பார்ப்பவர்கள், வீட்டு வேலையும் நல்லா திருப்தியா எல்லா வேலையும் வீட்டு வேலை செய்வாங்க. குழந்தைய நல்லா பார்த்துப்பாங்க, குழந்தைய ஸ்கூல்ல கூட்டிட்டு போய் விட்டு வருவாங்க. நல்ல நல்ல குணங்கள் எல்லாமே புனர்பூசம் 1, 2, 3 பாதத்துக்கு வந்தா நல்ல மனசு, தங்கமான மனசு, நல்ல பெண்கள். பெண்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த காதல்ல விழுந்துட்டு மாட்டிக்கிட்டு வீட்டுக்கு பிரச்சனை பண்றதெல்லாம் இல்லை, வீட்டுக்கு அடக்கமான பெண்கள் தான். காலேஜுக்கு போயிட்டு வந்து வீட்டுல கரெக்டா இருப்பாங்க, அவங்க அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. இந்த விழுந்து விழுந்து படிக்கிறதெல்லாம் அப்படிலாம் படிக்க மாட்டாங்க, திட்டமா படிப்பாங்க, நல்ல குணங்கள் இருக்கும். கணவரை நல்லா பார்த்துப்பாங்க, நல்ல கணவர் மேல பாசமா இருப்பாங்க, கணவரை நல்லா பார்த்துப்பாங்க, குழந்தைங்களை நல்லா பார்த்துப்பாங்க. இது எல்லா பெண்களும் அப்படித்தானே சார்னா அந்த மாதிரி கிடையாது. இவங்களுக்கு கொஞ்சம் ஹெட்வெயிட் எல்லாம் இருக்காது, ஹெட்வெயிட்லாம் இருக்காது, திமிரு இருக்காது. கணவரோட குடும்பத்துல இருக்கிறவங்கள மாமனார் மாமியாரெல்லாம் தன்னோட கூட பிறந்தவங்க மாதிரி பார்த்துப்பாங்க, அப்படி பார்த்துப்பாங்க. தான் சொந்த அத்தை மாமா மாதிரி பார்த்துப்பாங்க. மியூட் ஆஃப் பண்ண சொல்லுங்க, மியூட் இது பண்ண சொல்லுங்க. யாரோ மியூட் போட்டிருக்காங்க, இது போட்டிருக்காங்க சார், கொஞ்சம் மியூட் இது பண்ணுங்க சார், மியூட் போடுங்க சார், எல்லாரும் மியூட் போடுங்க. யாருன்னா மியூட் போடலன்னா இப்போ கரெக்ட் ஆயிடுச்சு.
போடல போடல.
ஹலோ கேக்குதுங்களா? ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு லைஃப் வந்தோடனே ரொம்ப சிறப்பா இருக்கும். நல்ல குழந்தைகள், நல்ல வாழ்க்கை எல்லாம் நல்லா இருக்கும். சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க புனர்பூசம். பெரிய ஆளாக ரொம்ப நல்ல பெரிய போஸ்ட்ல, நல்ல போஸ்ட்ல இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, ஹாப்பியா திருப்தியா இருப்பாங்க. ஆனா இனம் புரியாத கவலை இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு அவங்க அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு வாழ்வாங்க, அம்மா அப்பாவோட சேர்ந்து இருந்தாங்கன்னா ஒய்ஃபு கூட செட் ஆகாது, இவங்களோட டேர்ம்ஸுக்கு ஒய்ஃப் செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஆண் புனர்பூசம் ஃபேஸ் பண்ணுதானா ஃபேஸ் பண்ணுது. பெண் புனர்பூசம் அந்த மாதிரி கிடையாது. எல்லாத்தையும் வெகுளியா எல்லாம் பண்ணி எல்லாரோடய பாசமா அன்பா பாசமா இருக்கிறது தான் அதனோட வேலை. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எதுவும் பெருசா டிராபேக்லாம் ஒன்றும் கிடையாது. புனர்பூச நட்சத்திர பெண்கள் இருப்பது சிறப்பு, புனர்பூச ஆண்கள் இருப்பது சிறப்பு. மிதுன ராசி. இப்ப அப்படியே கடகராசிக்கு வாங்க. கடகராசி வந்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கம், நீர் ராசி, நீர் தத்துவம், சந்திரனோட ஆதிக்கம், புனர்பூசம் 4ஆம் பாதம். இவங்க வந்து நிறைய விஷயங்களை மனசுல வச்சுப்பாங்க. எப்போ எப்படி பேசணும், எப்படி யார்கிட்ட எப்படி காய் நகர்த்தணும் எல்லாமே நல்ல விவரமா தெரியும்.
கிளீனா காய் நகர்த்துவாங்க. எதனா ஒரு டாபிக் பேச ஆரம்பிச்சு உங்ககிட்ட பேசுனாங்கன்னா பேசி முடிச்ச உடனே ஒரு காரிய காரணத்தோட தான் பேசியிருப்பாங்க. சும்மா உங்ககிட்ட வந்து பேசுறாங்கன்னா சும்மா சாதாரணமா பேசிட்டு போக மாட்டாங்க. ஃப்ரெண்ட்லியா ஏதோ விஷயம் வச்சிருப்பாங்க, அப்பதான் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க. புனர்பூசம் 4ஆம் பாதத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் கேட்பாங்க, அவங்க அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. புனர்பூசம் 1 2 3 பாதம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசி, மனசுல எதுவும் வச்சுக்காது, எல்லாத்தையும் சொல்லிடும், வெகுளியா சொல்லிடும், டக்குன்னு உளறிடும். இவங்க வந்து ரொம்ப வாட்டர் டைப் பர்சன், நீர் ராசி உள்ள இருக்கிறது, ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. அந்த ஆச்சாரம் அனுஷ்டானம் எல்லாம் கரெக்டா பண்ணுவாங்க. பூஜை பண்றது, சாமி கும்பிடுறது ரொம்ப இதுவா இருப்பாங்க. அவங்களோட நலனை ரொம்ப பார்த்துப்பாங்க. ஆனா செல்ஃபிஷா இருக்க மாட்டாங்க. நல்ல குணம்லாம் இருக்கும், மற்றவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாம் இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் ஒரு கிரிப்பா இருப்பாங்க. புனர்பூசம் 1 2 3க்கும் புனர்பூசம் 4க்கும் நிறைய வித்தியாசம் தெரியும். வெளியில எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. ஸோ கிரிப்பா இருப்பாங்க. அப்படி ஒரு பெரிய பதவி போஸ்ட் இருக்க மாதிரி அந்த பெண் பூனையிலே வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல புஷ்டியா இருக்கிற பூனை அப்படின்ற மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். ஸோ புனர்பூசம் 4ஆம் பாதம் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்க புனர்பூசம் 4க்கும் மிதுன ராசியா கடக ராசியான்னு கண்டிப்பா கேட்கணும். ஸோ நிறைய விஷயங்களை வந்து யோசிச்சு பண்ணுவாங்க. மிதுன ராசியில இருக்க புனர்பூசம் பண்ற தப்பெல்லாம் இந்த புனர்பூசம் பண்ணாது. கரெக்டா இருப்பாங்க, அந்த வேலையில கரெக்டா இருப்பாங்க, ஏர்லியரா கிளம்புவாங்க. 1 2 3 வந்து ரொம்ப ரஷ் பண்ணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரஷ் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்த உடனே கரெக்டா பண்ணுவாங்க. கரெக்டா வந்த உடனே பாஸ் சொன்ன வேலையை கரெக்டா செஞ்சு வச்சிருவாங்க. ரிப்போர்ட் கரெக்டா பண்ணுவாங்க. எல்லாம் ஆன் டைம்ல இருக்கும். எல்லாமே கொஞ்சம் ரொம்ப சூட்டிக்கா இருக்கு. ரொம்ப எப்படி சொல்றது, கடகராசியில முதல் நட்சத்திரம் முதல் பாதம். ஸோ வந்து புனர்பூசம் இருக்கிறது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டா இருப்பாங்க. இவங்க தான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறது. புனர்பூசம் 4ஆம் பாதம் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. புனர்பூசம் 1 2 3லாம் ரொம்ப கஷ்டப்படும். ரொம்ப வந்தவொடனே பார்த்தீங்கன்னா லைஃப்ல வந்தவொடனே டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் புனர்பூசம் 4ஆம் பாதம் நல்லா படிச்சு கிடிச்சு பெரிய ஆளா வந்துடும். ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் மற்ற புனர்பூசத்தோட. இது வந்து நல்ல படிப்பு, நல்ல புத்திசாலித்தனம், எல்லாம் நல்ல டைப்பு எல்லாம் இருக்கும். ஆனா தன்னுடைய காரியத்தை நல்லா சாதிச்சுக்கும். அதுதான். மற்றவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றது, மற்றவங்களுக்காக ஸ்பேர் பண்றது அதெல்லாம் பண்ணாது. நீ எனக்கு இதை பண்ணா நான் உனக்கு பண்றேன், அவ்வளவுதான். ஸோ இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருப்பாங்க அந்த புனர்பூசம். இது வரமாட்டேங்குது, ஒரு நிமிஷம். வந்துருச்சு. ரைட் சார், புனர்பூசம் முடிஞ்சிருச்சு. யார் புனர்பூசம் அவங்க மியூட் ஆன் பண்ணிட்டு அவங்க மட்டும் பேசுங்க. மற்றவங்களும் ஆன் பண்ண தேவையில்ல, புனர்பூசம் மட்டும் பேசுங்க.
பேச.
சார்.
சார் வணக்கம், சொல்லுங்க.
ஹலோ.
கேட்கல.
ஐயா நான் மேகநாதன் பேசுறேங்கய்யா.
சொல்லுங்க சார், பேசுங்க சார்.
புனர்பூச 4ஆம் பாதம். சொன்னது எல்லாமே கரெக்டா இருக்குதுங்கய்யா.
ம்.
ஆனா வேலை ஜாப்புல தான் கொஞ்சம் சிரமமா இருக்கு, அவ்வளவுதான், வேற என்ன.
இப்ப பிரச்சனையா இருக்கு சார். ஏன்னா அஷ்டமத்து சனி இல்ல,
ஆமா ஆமா.
அஷ்டமத்து சனி நடக்குது இல்ல, இப்பதான் பிரச்சனையா இருக்கும், வேலை பிரச்சனையா இருக்கும். அதே மாதிரி இப்ப படிக்கிற குழந்தையா இருந்ததுன்னா புனர்பூசம் 4ஆம் பாதத்துக்கு படிப்புல ரொம்ப டஃப்பான பீரியட். இப்போ அஷ்டமத்து சனி நடந்தா அப்படிதான் இருக்கும்.
ஓ,
நீங்க வந்து வேலையை வந்தோடனே நான் அதான் சார், தொழில் அப்படிதான் சார் இருக்கும்.
தொழில் தான்.
ஏன்னா புனர்பூசத்துக்கு வந்து நேக்கு போக்குலாம் தெரியாது, சம்சா அடிக்க தெரியாது, ஜால்ரா அடிக்க தெரியாது புனர்பூசத்துக்கு, புரியுதுங்களா?
ஆமாங்க
நேர்மையா இருக்க தெரியும்.
ஆமா ஆமா.
நேர்மையா இருக்கிறதுனால அப்படிதான் இருக்கும்.
மத்தவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க ஐயா, அதுதான் நம்ம வந்து அதை நம்ம மத்ததெல்லாம் எல்லாமே அக்யூரேட்டா இருக்குதுங்க.
ஆமா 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 ஆமா
மத்தவங்க என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களால பலன் வர மாட்டேங்குது.
ஆமா. யூஸ் பண்ணிக்க தான் செய்வாங்க, யூஸ் பண்ணிக்க தான் செய்வாங்க.
இவரை போனா ஆகும், நல்லா ஆகும், அப்படி கூட்டிட்டு போய் நல்லா பேசி ரொம்ப நன்றி அப்படின்னு போடுறாங்க. கடைசியா நம்மளால பலன் எதுவுமே இருக்கிறது.
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுமா, இவரை பிடிங்க, அவர் தான் நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லி நம்மள அப்படியே மோட்டிவேட் பண்ணி
ஆமா ஆமா. எல்லாத்தையும் சொல்லி உங்களை நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. அதான் புனர்பூசம், அதான் உண்மை.
இத்தனையும் கையில இருந்து கூட செலவு பண்ணுமா, அது ஒரு பெருட்டா எடுக்க மாட்டாங்க. அவரு செய்வார், அவர் நல்லவர் அப்படி இப்படின்னு போயிடுறாங்க.
அதுதான் சார், நீங்க ஏமாந்தவங்களா இருக்கக்கூடாது.
இறங்க
ஏமாந்தவங்களா இருந்தா உங்க தலையில மிளகா அரைச்சிருவாங்க. தயவு செய்து ஏமாந்தா இருக்காதீங்க.
அது
இப்படிதான் புனர்பூசத்தோட குணமே.
ஆமா, அது தனுசு லக்னம் வேறங்கய்யா, அதனால அது ஒரு இன்னும் மனசுல இதான் பிரச்சனை.
ஆமா, தனுசு லக்னம்னா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றது, நல்ல குணம் எல்லாம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. மத்தவங்களை என்கரேஜ் பண்றது, பரவாயில்ல, அதாவது பரவாயில்ல அப்படின்ற சொல்ற குணம் தான்.
ஆமாங்க. அப்புறம் ஆமாங்க.
நம்ம லக்னத்தை அப்ப பார்க்கலாம், லக்னம் தனியா பார்க்கலாம். வேற சார், அடுத்தவங்க சார், அடுத்தவங்க
சரிங்க சரிங்க. அது ஆ.
மியூட் போட்டுருங்க. வேற மத்தவங்க பேசுங்க. சீதாலட்சுமி சொல்லுங்க.
சார்.
சொல்லுமா.
நீங்க சொன்ன எல்லாமே கரெக்டா இருந்ததுங்க சார்.
சரிம்மா, ஓகேம்மா. நீ நல்லா படிக்கிறியா?
ஆ, படிக்கிறேங்க சார்.
நீங்க என்ன மார்க் வாங்குறீங்க சொல்லுங்க?
450 சார், 500க்கு.
வெரி குட்மா. 500 450 வாங்குறீங்களா?
ஆமாங்க சார்.
நல்லா படிக்கிறீங்க நீங்க. நல்ல காலம் இந்த புனர்பூசமா இல்ல மிதுன ராசி புனர்பூசமா இருந்தீங்கன்னா காற்று ராசி ரொம்ப டஃபா இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
நீங்க கடக ராசி இல்லையா புனர்பூசம்?
ஆமாங்க சார்.
நல்லா படிங்க. வேற என்ன சொல்லுங்க. நான் குறிப்பிட்ட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் இருப்பாங்களா உங்களுக்கு? ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதுவே வந்துட்டு ஒரு நல்ல நல்ல ஒரு க்ளோஸா நல்லா இருக்கிறது இல்ல சார்.
ஆமா, அதுவே நல்லா இருக்கிறது இல்லையா?
வேணுங்கும் போது யூஸ்
என்னம்மா?
வேணுங்கும் போது நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் நம்மள பெருசா எடுத்துக்கிறது இல்ல. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கு சார்.
புரியுது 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 புரியுது. ம், ஓகே.
அவங்களே படிச்சுக்குவாங்க சார். நான் ஹெல்ப் பண்றது இல்ல.
ஹெல்ப் பண்றது இல்லை, அவங்களே படிச்சுக்கிறாங்க. செல்ஃப் சுயம்புலிங்கம், சுயம்புலிங்கம்.
ஆமா சார். ஆமா, ஆமா sir.
ம், very good very good very good. ம், அடுத்தது சார், அடுத்தது சொல்லுங்க. மியூட் எடுத்துட்டு சொல்லுங்க. அடுத்தது புனர்பூசம். மியூட் போட்டுருங்கம்மா நீங்க. அடுத்தது
ஐயா சிவகுமார்.
நான் சொல்லுங்க சிவகுமார் சார், சொல்லுங்க.
நிறைய விஷயங்கள் ஒத்து போகுதுங்க ஐயா.
ரைட்டுங்க சார், ஓகே. நீங்க என்ன, நீங்க எத்தனாவது பாதம் புனர்பூசம்?
அதுல வந்து நான் வந்து முதல் பாதம் ஐயா.
Okay okay okay. புனர்பூசம் முதல் பாதம். கொஞ்சம் கோபம் வருதா உங்களுக்கு?
மிதுன ராசி.
ஹலோ சார், சொல்லுங்க சார், பேசுங்க சார். சிவகுமார் சார். ஹலோ.
எல்லாமே கடைசி நேரத்து வரைக்கும் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு நிறைய நிறைய விஷயங்கள்ல.
ஆமா ஆமா ஆமா. என்ன ஃபாலோ பண்றீங்க? புரியல.
இல்ல, எது ஒரு காரியமும் நம்ம செஞ்சாலுமே ஒரு பண்ணும்போது என்ன கேட்டாக்க கடைசி வரைக்கும் போயிட்டு கடைசியில முடிஞ்சிருது.
ம்.
ஆனா அது வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து பண்ண வேண்டிய ஒரு ஒரு விஷயமே எதுவாக இருந்தாலும் அப்படிதான் இருக்கு.
புரியுது புரியுது புரியுது.
அது மாதிரி நிறைய படிக்கணும்னு தோணுது, நிறைய விஷயங்கள்.
ஆமா, நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆனா தடை.
உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது சார் சிவகுமார் சார்?
எனக்கு 60.
60 ஆகுது. 60 வயசுலயும் படிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதான் புனர்பூசம். மிதுன ராசி புனர்பூசம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும். குரு புதன் இல்லை சார், குரு நீங்க குருவோட நட்சத்திரம்.
நிறைய தடைகள் வருதுங்க எங்க படிப்புல.
தடை வரதான் சார் செய்யும், தடை வரதான் செய்யும். குரு புதன் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தடை வந்துகிட்டே தான் இருக்கும்.
சரிங்க. அதுதான் வேற ஒரு.
வேற சார் அடுத்தவங்க?
அதான் கேட்கணும். நான் கடையில தான் இருக்கேன்.
கேளுங்க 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 கேளுங்க.
என்னோட பையன் வந்து புனர்பூசம் சார். புனர்பூசம் 3ஆம் பாதம்.
சரிங்க, ஓகே. என்ன புனர்பூசம் மூணாம் பாதமா?
ஆமா சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் இப்போ காலேஜ் ஃபைனல் இயர் வந்துட்டார் சார்.
சரிங்க, ஓகே.
காலேஜ் ஃபைனல் இயர் வந்துட்டு கேம்பஸ்ல எல்லாம் செலக்ட் ஆயிட்டான். வேலைக்கு போக போறான்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த நம்ம
ஆமா சார், செலக்ட் ஆயிடுவாரு. ஓகே, ஆமா.
செலக்ட் ஆயிருக்கான். ஆனா பட் கடைசியா ஒரு எக்ஸாம்ல வந்து நாட் கிளியர்னு அவனை ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. அதனால கொஞ்சம் அப்செட்டா இருக்காரு. அடுத்த கட்ட முயற்சியில இருக்காரு. இன்னும் காலேஜ் முடிக்கல, அடுத்த கட்ட முயற்சி.
அதெல்லாம் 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 செட் ரைட் ஆயிடும் சார். அதெல்லாம் பயப்பட தேவையில்ல, அதெல்லாம் செட் ரைட் ஆயிடும். நீங்க வந்து கடகராசி புனர்பூசமா இருந்தாதான் கொஞ்சம் யோசிக்கணும். அஷ்டமத்து சனி நடக்கிறது. ஆனா இதுக்கு ஒன்றும் கிடையாது, பயப்பட தேவையில்ல. நீங்க தான் மூணாம் பாதம் சொல்லிட்டீங்களா, பிரச்சனை கிடையாது, விடுங்க.
சரி, நல்லது சார், thanks.
ரைட்டுங்க சார். ம்.